ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு நம்ம ஃபார்ம்ல வந்து கோழிகள் பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க, பெருவிடை கோழி அப்படின்னா என்னங்கண்ணா அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. என்னங்க சார் பெருவிடை கோழி எங்களுக்கு தெரியல அப்படின்னு. அவங்களுடைய கேள்விக்கு வந்து இன்னைக்கு பதில் நான் சொல்ல போறேன். பெருவிடை கோழி அப்படின்னா வந்து சைஸ்ல வந்து ரொம்ப பெருசா இருக்கும், அதுதான் பெருவிடை கோழி. இப்போ அதுலயே உங்களுக்கு பெருவிடை அப்படிங்கறதுனால இருக்கும், பெரிய விடை, அதாவது பிக் ஆன்சர் அப்படிங்கிறது அதுலயே இருக்கு உங்களுக்கு. மொத்தத்துல அது வந்து ஒரு பெரிய சைஸ்ல இருக்கிற கோழி. இந்த கோழி வந்து யாரெல்லாம் வச்சிருந்தாங்க அப்படின்னா, இது வந்து பாத்தீங்கன்னா பழைய காலத்துல, அதாவது கொஞ்சம் சில வருடங்களுக்கு முன்னால வந்து பெரிய முதலாளிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க எல்லாம் தான் வச்சிருப்பாங்க. அதாவது ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்க இவங்க எல்லாம் தான் வச்சிருப்பாங்க. அப்புறம் அவங்களுடைய அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அவங்களுடைய ரிலேஷன் சர்க்கிள், இவங்க மட்டும்தான் அந்த கோழி வச்சிருப்பாங்க. வேற யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம அதிகமா பாத்துக்க மாட்டோம். அது இல்லாம இந்த கோழியை வந்து யாருக்கும் வந்து வெளியே கொடுக்க மாட்டாங்க. அத வெளியே கொடுத்தாங்கன்னா அவங்க பிரீடு போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த கோழிகளை வந்து யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. இது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெருவிடை கோழியை வந்து நம்ம ஏன் அன்னைக்கு வளர்த்த முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வளர்த்த முடியாததுக்கு காரணம் வந்து நிறைய இருக்கு. நமக்கு வந்து அன்னைக்கு வந்து அந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பணக்காரங்க கிடையாது. சில பேர் மட்டும்தான் இருப்பாங்க. பாக்கி எல்லாம் வந்து பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, ராஜவம்சத்தை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி தான் இருப்பாங்க. மற்றவங்க எல்லாருமே வந்து கூலி வேலைக்கு தான் போகணும். இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதனுடைய தீவன முறையே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். இது வந்து தீவனம் சாப்பிட்றது வந்து பாத்தீங்கன்னா சாதாரண கோழி மாதிரி சாப்பிடாது, நிறைய சாப்பிடும் இந்த கோழி. நம்ம ஒரு 2 கோழி வச்சிருந்தாலே அதுக்கு தீனி போட்டு முதலாகாது. இந்த கோழி, இதனுடைய இந்த பெட்ட கோழி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 to 7 kilo வரும். அதே மாதிரி சேவல் வந்து பாத்தீங்கன்னா 5 to 8 kilo 9 kilo வரைக்கும் வரும். இன்னைக்கு நம்ம ஃபார்ம்ல வந்து இந்த பெருவிடை கோழி இருக்கு. இது நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷமா வளர்த்திட்டு இருக்கேன் இந்த கோழியை. இந்த கோழி வந்து நீங்க இன்னைக்கு பார்க்கலாம். இப்ப வந்து நான் வந்து என்னோட வீடியோல போட்டிருப்பேன், அதாவது அரண்மனை வகை சேவல் கோழி அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அந்த பிரீடு தான் நான் வச்சிருக்கேன். இதுக்கு வந்து நமக்கு தீனி போட்டு முதலாகாது எப்பவுமே. ஏன்னா அந்த அளவுக்கு தீனி எடுக்கும். ஒண்ணு இந்த தீனி மட்டும் இல்ல, அந்த அளவுக்கு சத்தான இதுக்கு கம்பு, ராகி, சோளம் அப்படின்னு இதெல்லாம் கொடுத்தோம்னா தான் அந்த கோழி அதனுடைய சைஸ் வரும். இப்ப எங்கிட்ட இருக்கிற கோழியே வந்து பாத்தீங்கன்னா அந்த சைஸ்ல இருக்காது, கொஞ்சம் சின்னதா தான் இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து அந்த அளவுக்கு தீனி போடுறதுக்கு முடியாது. இது வந்து சாதாரண மக்கள் வளர்த்துனாங்கனாலும் தீனி போட முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது அந்த ஒரு கோழிக்கு ஒரு 100 ரூபாய்க்கு செலவு பண்ணணும். அதாவது ஒரு பேருக்கு பாத்தீங்கன்னா இப்ப கம்பு கொடுக்கணும், பச்சை கடலை முத்து கொடுக்கணும், அப்புறம் இதுக்கு வந்து கருவாட்டு பொடி, இந்த மாதிரி சில இதெல்லாம் கொடுக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 50 ரூபானாலும் செலவாகும் இந்த கோழிகளுக்கெல்லாம் வந்து.
2 கோழிக்கு நான் சொல்றேன். அப்ப நீங்க நினைச்சு பாருங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு 50 ரூபா செலவு பண்றது 50 ரூபா நம்ம சாப்பாட்டுக்கு அரிசி வாங்கி சாப்பிட்டுருவோம். அதனாலதான் வந்து யாருமே அதை வளர்த்தாம இருக்கிறோம். அந்த பழைய காலத்துல வந்து இந்த பண்ணைக்காரங்க எல்லாம் வச்சிருந்தது எதுக்குன்னா அழகுக்காகவும் வளர்த்தி இருந்தாங்க, இதை வந்து சில போட்டிகளுக்காகவும் வளர்த்திட்டு இருந்தாங்க இவங்க எல்லாம் வந்து. ஏன்னா அந்த பிரீடு தான் வந்து இப்ப நம்மளும் வச்சிருக்கோம். இப்ப நிறைய பேர் அதை இப்ப வச்சிருக்காங்க. பறவை இப்ப வந்து எல்லாருமே வச்சிட தொடங்கிட்டாங்க. அது இல்லாம இப்ப நான் கூட வந்து அந்த மாதிரி கோழிகள் எல்லாருமே வளர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக நானும் பிரீட் பண்ணி அதை நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அப்புறம் இந்த பெருவிடை கோழியினுடைய அந்த வளர்ப்பு முறையை பத்தி நான் சொல்றேன். இந்த பெருவிடை கோழி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது கோழியே வந்து 5 கிலோ இருக்கும். அதாவது இப்ப எங்கிட்ட இருக்கிற கோழி வந்து பாத்தீங்கன்னா முட்டை போடுற டைம் வந்து ஒரு 4.5 கிலோ வரைக்கும் வரும், 4.5 5 கிலோ வரைக்கும் வரும். இப்ப வந்து முட்டையெல்லாம் போட்டுருச்சு. இருந்தாலுமே நீங்க அதை பார்த்திருப்பீங்க அந்த பெட்டையை. அதே மாதிரி சேவல் பார்த்திருப்பீங்க. சேவல் வந்து 5 கிலோ 5.5 கிலோ இருக்கு இப்பவே. அதுவுமே எனக்கு தீனி பத்தல, தீனி பத்தாதனாலதான் இந்த மாதிரி. இதே இது நல்லா தீனி கொடுத்திருந்தா இன்னும் நல்லா வந்துருக்கும். இந்த கோழி வந்து முட்டை வந்து எத்தனை போடும் அப்படின்னா ஒரு 8ல இருந்து 12க்குள்ளதான் போடும். 12 முட்டை போடும். இந்த 12 முட்டை போட்டுச்சுனாலுமே இந்த 12 குஞ்சு பொரிக்குமான்னா பொரிக்காது. ஏன்னா அதுல ஒரு 6 குஞ்சு தான் பொரிக்கும். 6 குஞ்சு 8 குஞ்சு பொரிக்கும். அப்படியே 10 குஞ்சு பொரிச்சாலும் அது வந்து அதிர்ஷ்டம் தான். ஏன்னா 10 குஞ்சு பொரிக்கிறது. இப்ப 6 குஞ்சு 7 குஞ்சு பொரிக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த குஞ்சை வந்து அந்த கோழி காப்பாத்துமா அப்படிங்கறத அதுவும் இல்லை. சிறுவடை கோழி இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு இந்த கோழி வந்து பாதுகாப்பா குஞ்சுகளை பாதுகாப்பா கவனிச்சுக்காது. காலில் மிதிச்சே கொன்னு போடும். இல்ல அந்த முட்டை அடை வைக்கும் போதே பாத்தீங்கன்னா முட்டைய மேல இருந்து கூட்டுக்குள்ள இருந்து இப்படி குதிக்கும் போதே முட்டை உடஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு கோழி வெயிட்டா இருக்கும். இந்த முட்டையை வந்து சரியா அடக்காக்க தெரியாது. அப்படியே வந்து 10 முட்டை 12 முட்டை வச்சாலும் நான் எல்லாம் வந்து இந்த கோழியிலிருந்து முட்டையை வேற கோழிக்கு வச்சுதான் வந்து அடை வச்சு குஞ்சு பொறிக்க வைப்பேன். ஏன்னா இந்த கோழிக்கு வச்சோம்னா இந்த கோழி வந்து சரியா பாதுகாத்துக்காது, குஞ்சுகளை மிதிச்சே கொன்னு போடும். அதனால இதுல வைக்க மாட்டேன். ஏன்னா இந்த பெருவிடை கோழியினுடைய குஞ்சுக பெருசாகி, அதாவது இந்த கோழி வந்து ரெண்டாவது முட்டை வைக்கணும் அப்படின்னா 6 மாசம் ஆயிரும். இந்த கோழி முட்டை வைக்கிறதுக்கு 6 மாசம் ஆயிரும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குஞ்சுகள் வந்து கோழி வந்து கொத்தி முடுகிறக்கே வந்து 6 மாசம் ஆயிரும். இந்த குஞ்சு வந்து பெருசு ஒரு மீடியம் சைஸ் இந்த லெவல்ல வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த கோழி வந்து ரெண்டாவது முட்டை வைக்கும். 6 மாசத்துக்கு ஒருக்கா தான் முட்டை வைக்கும் இந்த பெருவிடை கோழி. அதே மாதிரி வருஷத்துல ரெண்டே ரெண்டு டைம் தான் முட்டை வச்சு குஞ்சு பறிக்கும். ஏன்னா எங்கிட்ட இருக்கிறது அந்த மாதிரி தான் இருக்கு. ரெண்டே ரெண்டு டைம் தான் இருக்கும். அதனால எந்த யூஸுமே கிடையாது. அதுக்கு சாதாரணமா ஒரு மீடியம் சைஸ் இருக்கு பாருங்க, அதை வாங்கி வச்சு வளர்த்திட்டு போயிடலாம். இந்த கோழி வச்சு வளர்த்தும் போது பாத்தீங்கன்னா அழகு. அப்புறம் இது வந்து சில போட்டிகளுக்காக மட்டும்தான் வந்து இந்த பெருவடையை வச்சிருக்கோம். இந்த கோழியை வந்து பாத்தீங்கன்னா நான் வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா அழகுக்கு, அப்புறம் முட்டைக்காகவும் கிடையாது. இதை வந்து அழகா இருக்கணும். அதாவது இதோடைய கறி வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். ஏன்னா இப்போ இந்த கோழிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வெயிட் இருக்கிறதுனால ஒரு கோழி அடிச்சாலே வந்து ஒரு பெரிய ஃபேமிலிக்கு சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இந்த கோழி இருக்கும். ஏன்னா அதுல ஒரு பெனிஃபிட் இருக்கு. இப்ப நம்ம ஆட்டுக்கறி எடுக்கிறதுக்கு ரேஞ்சுக்கு இந்த கோழியினுடைய கறி இருக்கும். இப்போ 5 கிலோ ஒரு சேவல் அப்படின்னா 5 கிலோல இருந்து 8 கிலோ வருதுன்னா ஒரு சேவல் போட்டாலும் ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அந்த கோழியினுடைய கறி சரியா இருக்கும். அதனால அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் இந்த கோழியை. பெருவிடை கோழியை அடை வைக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த அடையில் இருக்கும்போது முட்டையை இது வைக்கிறதே 10 முட்டை தான் வைக்கும், இல்ல 8 முட்டை தான் வைக்கும். இந்த முட்டையை உடைச்சு சாப்பிட்டுரும். அந்த ஒரு 4 முட்டை 5 முட்டை சாப்பிட்டுரும். ஒரு 3 முட்டை தான் பேலன்ஸ் இருக்கும். 8 முட்டை வச்சுச்சுன்னா 5 முட்டை சாப்பிட்டுச்சுன்னா 3 தான் பேலன்ஸ் இருக்கும். அந்த 3ல பொரிக்கிறது 2 தான் பொரிக்கும், மீதி 1 பொரிக்காது. அந்த மாதிரி எல்லாம் நிறைய இது இருக்கு. ஏன்னா பெருவிடை கோழி அப்படிங்கிறது அந்த மாதிரி தான். ஏன்னா குஞ்சு பொரிப்பு ரொம்ப கம்மியா இருக்கும். நீங்க வந்து நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு ஒரு சின்ன ஒரு பதில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பெருவிடை கோழினா என்னங்கன்னா அப்படின்னு கேட்டீங்க இல்லையா, அதுக்கு உண்டான பதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்க நம்ம சேவல் கோழி எல்லாம் பார்த்திருப்பீங்க பெருவிடை எப்படி அப்படிங்கிறது. இதுதான் வருஷத்துல ரெண்டே ரெண்டு டைம் தான் முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கும். இந்த 2 டைம்ல வந்து பாத்தீங்கன்னா குஞ்சு அந்த மாதிரி தான் ரொம்ப கம்மியா தான் பொரிக்கும், சரியா அடப்படுக்காது. அந்த மாதிரி நிறைய இருக்கு, குஞ்சை கவனிச்சுக்காது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இது தீவனமும் வந்து அதிகமா எடுக்கும். நம்ம சாதாரண கோழியை விட இது வந்து தீவனம் அதிகமா இருக்கும். நிறைய வந்து இதுக்கு சத்தான தீவனங்கள் போட்டோம்னா தான் முட்டை வைக்கும், இல்லைன்னா முட்டை வைக்காது. இந்த பெருவிடை கோழிக்கு அதே சைஸ்ல இருக்கிற சேவல், அதை விட பெரிய சேவல் வேணும். இப்ப நம்ம கிட்ட இருக்கிற பெட்டையெல்லாம் பாத்தீங்கன்னா சேவலோட அளவுக்கு பெருசா இருக்கும். அதனால அதை விடவும் பெரிய சேவல் வேணும், சாதாரண சேவல் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நீங்க பெருவிடை கோழியை பத்தி கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.